இறைவனின் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம் என்று கூறிவிட்டு ஹஜ்ஜின் போது யாசகம் கேட்பவர்கள் யார்? யமன் வாசிகள், ஈராக் வாசிகள், ஈரான் வாசிகள், தபுக் வாசிகள். இறைவனின் மீது ஏ யமன் வாசிகள்.
ஏ யமன் வாசிகள்.
நல்லா யோசிச்சுக்குங்க. இதில் ஆப்ஷனும் இருக்குது உங்களுக்கு, 50-50 இருக்குது. நல்லா யோசித்து ஒரு முடிவெடுங்க. அதில் ஒரு ஆப்ஷனும் இருக்குது.
அவங்க தான் அப்படி சொன்னாங்க. ஹதீஸில் வருது, ஹதீஸில் வருது யமன் வாசிகள் தான் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்ததா சொல்லிட்டு அங்கே வந்து யாசகம் கேட்கக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னு வருது.
ஹதீஸில் வருது, யமன் வாசிகள் வருது. உறுதியாக இருக்கீங்களா அதில்?
சரி, சரியான செய்தி தான். அதான் சரி.
கம்ப்யூட்டர் ஜி, யமன் வாசிகள். 6 கேள்விகளுக்கு தொடர்ச்சியாக சரியான பதில்களை முஜாஹித் சையத் அலி அணியினர் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறார்கள்.
ஆதாரம்: யமன் வாசிகள் ஹஜ்ஜிக்கு தேவையான பொருட்களை சேகரிக்காமல் ஹஜ்ஜிக்கு செல்வார்கள். மேலும் நாங்கள் இறைவன் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம் என்றும் கூறுவார்கள். மக்கா வந்தடைந்தால் மக்களிடம் யாசகம் கேட்பார்கள். நூல் புகாரி 1523.